Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு எப்படி நம்ம வீட்டில் வளர்க்குறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் சும்மா சாதாரணமாக மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த உருளைக்கிழங்கு தான். அது நம்ம வந்து இப்போ இதில் பிளேட்டில் எதிலையா கொட்டி வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி முளை விட்டுருக்கும். அந்த மாதிரி முளை விட்ட கிழங்கா பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காக ஓரளவுக்கு நல்லா முளை விட்டு இது வந்து இந்த அளவுக்கு வளர்கிற வரைக்கும் நான் எதுவுமே பண்ணலைங்க. சாதாரணமாக ஒரு தட்டில் கிடந்த உருளைக்கிழங்கு தான். இப்போ இந்த உருளைக்கிழங்கு எடுத்து நம்ம வந்து பதியம் போட்டு வச்சிடலாம். இப்போ நான் வந்து மண் வந்து உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மண்ணில் இந்த உருளைக்கிழங்கு நல்லா பதியிற அளவுக்கு இப்படி ஓரளவுக்கு பதியிற இந்த பதியம் இந்த தலை வந்து நமக்கு வெளியே வர மாதிரி இருக்கணுங்க. இதை வச்சு நீங்கள் மூடிடக்கூடாது. இந்த தலை வர பக்கத்தை வச்சு மூடிடக்கூடாது, அதுக்கப்புறம் வளராமல் போயிடும். அதனால இது இந்த மாதிரி மேலே வர மாதிரி நீங்கள் இப்படி வச்சு இது சுற்றியும் மூடி வச்சிருங்க. இப்படி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு வாரத்தில் இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா தழைஞ்சு வந்துருங்க. உருளைக்கிழங்கு வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாத பயிர் தான். 4 மாதம், அதாவது 120 நாளில் உருளைக்கிழங்கு வந்து நமக்கு கீழே வந்து நல்லா பிடிச்சி வந்திருக்கும். 4 மாதம் கழித்து நம்ம உருளைக்கிழங்கு இதை செடியை வந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அடியில் வந்து ஓரளவுக்கு ஒரு கிலோ அளவுக்கு ஒரு விதைக்கு, இது வந்து விதைக்கிழங்கு, ஒரு விதைக்கு 1 கிலோ அளவுக்கு அதுக்கு மேலேயே நம்ம மண்ணோட வளத்தை பொறுத்து நம்ம எடுக்கலாம். நீங்கள் மண் மிக்ஸ் பண்ணும்போது தொழு உரம், அந்த மண்புழு உரம் அதெல்லாம் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப பெருசாக பூச்சி பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இதுக்கு எந்த பயமும் இல்லை. இது வந்து இந்த நம்ம வீட்டில் வளர்க்குற உருளைக்கிழங்கு வந்து நம்ம குழந்தைகளை முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளை வந்து இதை ஊன வைங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து இதை எடுத்து சாப்பிடும்போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரெண்டாவது, எதிர்காலத்தில் குழந்தைகளுக்கு விவசாயத்தோட அருமை புரியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விதையெல்லாம் ஊனும்போது குழந்தைங்க கையில் கொடுத்து ஊனுங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.